ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு septic tank அமைக்கிறதுக்கு இடமே இல்லாட்டியும் எப்படி நம்மளோட இடத்துக்குள்ளேயே septic tank அமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது முன்னாடிலாம் இடம் அப்படின்னா பெரிய பெரிய இடமா வச்சுருந்தாங்க, அதில் வீடு கட்டுவாங்க, ஒரு பெரிய லெவலில் செப்டிக் டேங்க்லாம் அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் ஃப்ளாட்ஸ் அந்த மாதிரி தான் வாங்குற மாதிரி இருக்குது. ஃப்ளாட்ஸும் நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்குள்ள இடம் மட்டும்தான் இருக்குது. பாக்கி septic tank அமைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. சிட்டிஸ்லாம் பாதாள சாக்கடை இருக்கனால எந்த ப்ராப்ளம் இல்லாமல் போயிருது. வில்லேஜ் ஆர் ரூரல் ஏரியாலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா septic tank நம்மளோட இடத்துக்குள்ளேயே தான் அமைக்கிற மாதிரி இருக்குது. அதை எப்படி இடமே இல்லாட்டியும் அந்த இடத்துல septic tank அமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
septic tank அப்படிங்கிறது எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும், அதாவது வீடாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, ஷாப்பிங் மாலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் சின்ன பில்டிங்லேருந்து பெரிய பில்டிங் வரையும் எல்லா பில்டிங்லையுமே கம்பல்சரி septic tank construction பண்ணியே ஆகணும். septic tank மட்டும்தான் டாய்லெட்லேருந்து வெளியே போகிற கழிவை sedimentation பண்ணுறதுக்குள்ள ஒரே சொல்யூஷன். ஸோ கம்பல்சரி நம்ம septic tank construction ஒர்க்கை பார்த்து தான் ஆகணும்.
இப்போல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பில்டிங்கில் அது வீடாக இருந்தாலும் சரி மினிமம் 3 டாய்லெட் வந்துடுது. எப்படி மினிமம் 3 டாய்லெட்னு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு ஒரு அட்டாச்சு வச்சிடுறோம். அது மட்டும் இல்லாமல் காமன் டாய்லெட்னு ஒன்று வீட்டுக்குள்ளேயே வச்சிடுறோம். சில வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டேர் கேஸ் வெளியில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டேர் கேஸ்க்கும் கீழே உள்ள ஏரியாவிலையும் ஒரு டாய்லெட் செட் பண்ணிடுறாங்க. அப்போ 4 டாய்லெட் ஆச்சும் ஒரு வீட்டுக்கே வந்துடுது. அப்போ பெரிய பெரிய ஷாப்பிங் மால் அந்த மாதிரி பில்டிங்லாம் நிறையா டாய்லெட் போர்ஷன் கட்டிடுறாங்க. ஆனால் இப்போதைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பில்டிங்கில் பில்டப் ஏரியாக்கே நம்மளோட லேண்ட் ஏரியா ஆக்குப்பை ஆயிடுது. பாக்கி பேலன்ஸுக்கு கொஞ்சோன்னு ஏரியா தான் நமக்கு ஓப்பன் ஸ்பேஸாக கிடைக்குது. அதுக்குள்ளேயும் septic tank அமைக்கிற அளவுக்கு இடம் இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி இருக்கிறப்ப septic tank எப்படி அமைக்கணும் அப்படின்னா, அதுக்கு ஒரே சொல்யூஷன் நம்மளோட கார் பார்க்கிங்லேயே septic tank அமைச்சிக்கிறது தான் ஒரே சொல்யூஷனாக இருக்குது. அப்படி செப்டிக் டேங்கை நம்மளோட கார் பார்க்கிங்கில் செட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப சில ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நம்ம செப்டிக் டேங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம செப்டிக் டேங்கை நம்மளோட இடத்துக்குள்ளேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அதோட என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செப்டிக் டேங்க்குக்கு கார் பார்க்கிங்குள்ளே எக்ஸவேஷன் பண்ணுறப்ப 4 சைட்லையும் ஒரு 2 ஃபீட் கேப் விட்டு அதுக்கப்புறம் எக்ஸவேட் பண்ணணும். ஏன் 2 ஃபீட் கேப் விட்டு எக்ஸவேட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த வாலை ஒட்டி எக்ஸவேட் பண்ணுறப்ப பேஸ்மெண்ட்டுக்குள்ளே ஃபில் பண்ணுற கிராவலும் இந்த எக்ஸவேட் வழியால் ஸ்லைடிங் ஆகி பேஸ்மெண்ட் இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம 2 ஃபீட் கேப் விட்டு அதுக்கப்புறம் எக்ஸவேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவுமே கார் பார்க்கிங்குள்ளே septic tank அமைக்கிறதுக்காக தான் அந்த எக்ஸவேட் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
வால்லேருந்து 2 ஃபீட் கேப் விட்டு எக்ஸேட் பண்ண சொல்கிறோம். அதே மாதிரி பில்லர்னு சொல்லக்கூடிய காலம் இருக்குல்ல, காலம் வர இடத்துலலாம் காலத்துலேருந்து 4 ஃபீட் விட்டு நீங்கள் எக்ஸேட் ஒர்க்கை பார்க்கணும். ஏன் 4 ஃபீட் விட சொல்கிறேன் அப்படின்னா, 2 ஃபீட் அதாவது காலத்தை சுற்றி 4 சைட்லேயுமே 2 ஃபீட்டுக்கு ஃபூட்டிங் காங்கிரீட் போட்டிருப்போம். ஸோ அந்த ஃபூட்டிங் காங்கிரீட்லேருந்து 2 ஃபீட் கேப் விட்டு நீங்கள் வெட்டினாதான் இந்த காலமும் ஸ்லைடிங் ஆகாமல் ஒரு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு செப்டிக் டேங்கில் 4 சைட்லையும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்க்குறப்ப முக்கால் அடி வால் மூலமாகவே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பாருங்கள். ஏன்னா முக்கால் அடி வால் தான் உங்களுக்கு தண்ணியை குயிக்காக இஞ்சாது. அதனால முக்கால் அடி வால் மூலமாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டிக் டேங்க்குக்கு டாய்லெட்லேருந்து பிளம்பிங் லைன் பார்க்குறப்ப எப்போதும் போல் அவுட்லெட்லேயே, அதாவது வால்லேருந்து வெளிப்பக்கமாகவே கொண்டு வந்து இந்த செப்டிக் டேங்கில் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அட்டாச் டாய்லெட்லேருந்து பேஸ்மெண்ட் வழியாலேயே செப்டிக் டேங்குக்கு முடிஞ்ச அளவு அந்த பிளம்பிங் ஒர்க்கை பார்த்துறாதீங்க. முடிஞ்ச அளவுன்னு இல்லை, எப்போதுமே அந்த பிளம்பிங் ஒர்க்கை பார்த்துறாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பிளம்பிங்கில் ஏதாச்சும் அடப்பு ஏற்படுது இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் பேஸ்மெண்ட்டுக்குள்ளே அந்த பிளம்பிங் ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தப்ப எந்த ஒரு ஒர்க்குமே பார்க்க முடியாது. நீங்கள் எப்போதும் போல் அவுட்லெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த பைப்பை கட் பண்ணிவிட்டு புதுசாக கூட நம்ம ஒர்க்கை பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் பிளம்பிங் ஒர்க்கை எப்போதும் போல் அவுட்லெட் வழியாலேயே செப்டிக் டேங்கோட ஜாயின் பண்ணிடுங்க. இந்த செப்டிக் டேங்கை க்ளோஸ் பண்ணுறப்ப நல்ல திக்னஸாக கம்பி, அதாவது எப்படி ரூஃபுக்கு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராட்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதில் காங்கிரீட் போடுவோமோ அது மாதிரியே ஃபுல்லாக ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராடு வச்சு அதில் காங்கிரீட் போடுங்க. ஏன்னா ஒரு கார் அதில் நிற்க போகுது அப்படிங்கிறப்ப அந்த வெயிட்டை தாங்குற அளவுக்கு அந்த மேலே உள்ள ஸ்லாப் இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. மேன்ஹோல் வந்து ஒரு கார்னரில் வச்சுக்கோங்க. அதாவது எப்போதுமே அந்த மேன்ஹோலை யூஸ் பண்ணுற மாதிரியும் நமக்கு வேக்கு எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரியும் மேன்ஹோலை வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி septic tank
கார் பார்க்கிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்ப முடிஞ்ச அளவு கிச்சன் வேஸ்ட்டையும் நம்மளோட பாத்ரூம்லேருந்து வர வேஸ்ட்டையும் இதில் செப்டிக் டேங்கில் விடுறதை தவிர்த்துக்கிட்டு தனியாக ஒரு சோக் பீட் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதில் விட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையுமே அதில் விடுறப்ப குயிக்காக நிறைஞ்சிரும். செப்டிக் டேங்க் வேறு இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு வசதி இருந்தால் இதே மெத்தட் யூஸ் பண்ணி வாட்டர் டேங்க்கும், அதாவது அண்டர் கிரவுண்டில் சம்பும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.